வேல்வேல் வஜ்ரவேல் வேல்வேல் வஜ்ரவேல் சுற்றி வந்து நம்மை காக்கும் சிவ சுப்பிரமணிய வேல். ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனுதினம் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைய வீடியோ பதிவு நம்ம நேற்றைய வீடியோ பதிவுடைய தொடர்ச்சி தான் பார்க்க போகிறோம். அதாவது நல்ல பக்கத்தில் அமைந்துள்ள சிவசுப்பிரமணிய முருகப்பெருமானுக்கு நம்ம சகோதரிகள் எல்லாரும் சேர்ந்து வஜ்ரவேல் வச்சிருந்தாங்க. வராகி அம்மனுடைய அற்புதமான தரிசனம்லாம் பார்த்தோம் இல்லையா? அதோட சித்தர் சிலை வைக்கிறதுக்காக வேண்டி யாசகம் பெற்று பணம் வந்து கொடுத்துருந்தாங்க. இதுல எல்லாம் நிறைய அற்புதமான விஷயங்கள்லாம் அடங்கியிருக்குங்க. இதெல்லாம் உங்களுக்கு நாளை ஒரு பதிவாக தரேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அந்த அற்புதமான விஷயங்கள் எல்லாத்தையும் தான் இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். உண்மையிலே ரொம்ப ரொம்ப மெய் சிலிர்ப்பான ஒரு பதிவாக இந்த பதிவு இருக்க போகுது. அதனால வீடியோ பதிவாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வீடியோக்கு ஒரு லைக் போட்டு வந்துருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். என்னம்மா எப்போவுமே சக்தி வேல் தான் கையில் வச்சிருப்பேன், இப்போ வஜ்ரவேல் வச்சிருக்கேன் அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இன்றைய வீடியோ பதிவு நம்ம வஜ்ரவேலை தொடர்ந்து தான் வந்து நடக்கும் போதுன்றதுனால அதனால தான் வஜ்ரவேலை வந்து நான் கையில் வச்சிருக்கேன். வஜ்ரவேல் அப்படின்னாலே சக்தியை கொடுக்கக்கூடிய ஒரு வேல். வஜ்ரவேலுடைய சிறப்பே இதுதாங்க. அப்படி இருக்கும்போது முருகப்பெருமான ஞானவேலோடு சேர்ந்து வஜ்ரவேலும் இருக்கிறது ரொம்ப சிறப்பானது. அதனால முருகப்பெருமான் வழிபாட்டில் ஞானவேலுக்கு எந்த அளவுக்கு வந்து வீரியமும் சக்தியும் உண்டு, அதே போல வஜ்ரவேலுக்குமே உண்டுங்க. ஏன்னா ஒரு சிலர் வந்து வஜ்ரவேல்லாம் வீட்டில் வச்சுக்கலாமா வேண்டாமா அப்படின்லாம் நினைக்கிறீங்க. வஜ்ரம் என்றாலே உறுதிங்க. உறுதியான நம்பிக்கை நம்ம மனசுக்குள்ள எப்பவுமே இருக்கணும். எந்தவித காரணத்தை கொண்டோ நமக்கு வந்து ஒரு வேண்டுதல் நடக்கல அப்படின்னாலே ஒரு தளர்வு மனசுக்குள்ள வந்துடுது இல்லையா? கடவுள் மேலே உடனே நம்ம வந்து நம்பிக்கை இழந்து கோபப்பட்டுறோம், எனக்கு எதுவுமே நடக்கலையே செய்யலையே அப்படின்ற மாதிரி. அது எல்லாமே நமக்கு வந்து வஜ்ரவேலோட வழிபாட்டின் மூலயமா மன உறுதி வந்து நமக்குள்ள கிடைக்கும். அதுதான் வஜ்ரவேலுடைய தத்துவமே. அப்பேற்பட்ட இந்த வஜ்ரவேல் நம்ம நல்லம்பாக்கம் சிவசுப்பிரமணிய முருகப்பெருமானிடம் இல்லைன்னா எப்படி? அதுதாங்க அவர் ரொம்ப ஆசையோட வந்து நம்ம ராதிகா சகோதரிகிட்ட கேட்டிருக்காரு. ஆனால் இதற்கு முன்னாடி இன்னும் நிறைய சம்பவங்கள்லாம் நடந்தது. அதையெல்லாம் நம்ம ஒரு கோர்வையாக பார்த்துட்டு வந்துடுவோம். முதல்ல வந்து ராதிகா சகோதரிக்கு வந்து நம்ம சென்னையில் உள்ள புதுவண்ணாரப்பேட்டையில் வெற்றிவேலவன் முருகன் கோவில் இருக்கு இல்லையா, அந்த வெற்றிவேலவனுக்கு இவங்க திடீர்னு ஒரு தடவை கோவிலுக்கு போயிட்டு வரும்போது அப்போ அவங்க மனசுக்குள்ளே தோணுச்சாம், நம்மளால முடிஞ்சது முருகப்பெருமானுக்கு வேலுக்கு தானம் ஏதாவது செய்யணும்னு நினைச்சாங்களாம். அப்போ வந்து திடீர்னு அவங்களுக்கு வஜ்ரவேல் மனசுக்குள்ளே வந்துதான். அப்போ நம்ம வந்து வஜ்ரவேல் வாங்கி தருவோமா அப்படின்னு இவங்க வந்து நினைச்சிருக்காங்க. மாரியப்பன் அண்ணன்கிட்டையும் கேட்டிருக்காங்க. அப்போ அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆல்ரெடி வந்து ஞானவேலும் சேவல் கொடியும் வந்து ஆர்டர் கொடுத்தாச்சுமா, வஜ்ரவேல் இன்னும் சாமிக்கு வைக்கல தான். ஆனால் வஜ்ரவேல் நான் அவர் ஒரு வடிவமைப்பில் சொல்கிறாரு, இந்த வடிவமைப்பில் தான் இங்கே நான் வைக்கணும்னு முடிவில் இருக்கிறேம்மா, அது உங்களால் முடியுமா அப்படின்னு பாருங்க அப்படின்னு வந்து அவர் சொல்லியிருக்காரு. சரி, என்ன உங்களுக்கு அந்த டிசைன் எல்லாம் காமிங்கண்ணா அப்படின்னு பார்த்தா அது வஜ்ரவேலா, அது வைரவேலுங்க, அப்படி ஜொலிக்குது, அவ்வளோ அழகுனா அழகு. ஏன்னா இந்த வேல் தான் முருகப்பெருமான் வேணுன்றது அவர் முடிவு பண்ணிட்டாரு. அதன் மூலியமா மாரியப்பன் மூலியமா தெரிஞ்சு இப்போ ராதிகா சகோதரிக்கும் தெரியுது. இந்த வேலை பார்த்தாலே அப்படி ஒரு அழகு. ஆனால் அப்போ ராதிகா சகோதரி என்ன நினைச்சாங்கன்னா, நம்மளால முடிஞ்ச தொகையனோ அதை கொடுத்துருவோம்னு முதல்ல நினைச்சாங்கல்ல. அதுக்கப்புறம் மனசுக்குள்ள வந்து நாமளே இந்த வேலை வந்து வாங்கி வைக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்களுக்குள்ள வந்துருச்சு. அதே சமயம் நாம மட்டுமே இதை வாங்கி வைக்கணுன்றதை விட எல்லாருடைய பங்கும் இருந்தால் இன்னும் சிறப்பானது இல்லையா? எல்லாருக்குமே வந்து அது மிகப்பெரிய ஒரு பாக்கியமும் கூட.
எல்லாருக்கும் அவங்கவுங்க கர்மவினையும் குறைஞ்ச மாதிரி இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் முருகனுக்கு ஒரு வேல் வாங்கி வைக்கிறேன்னா எவ்வளோ பெரிய விஷயம் இல்லையா? அப்போ எல்லாருடைய பங்களிப்பும் அதில் இருக்கணும்னு முடிவு பண்ணுறாங்க. அப்போ முடிவு பண்ணி அவங்க வந்து நம்ம சேனல்லையும் என்கிட்ட சொல்லலை, பிரம்மமுகூர்த்த குரூப்பில் கூட அதிகமாக அவங்க கேட்கவே இல்லை. அவங்க தனிப்பட்ட முறையிலே முயற்சி எடுக்கிறாங்க. அதோட அமௌண்ட் ரொம்ப பெரிய தொகைங்க. நானே வந்து சொன்ன சகோதரி பெரிய அமௌண்ட்டாக இருக்குது அப்படின்னா என்னால் முடிஞ்ச வரைக்கும் முயற்சி செய்கிறேன் சகோதரி அப்படின்னாங்க. சரி, என்னாலேயும் வந்து அடுத்தடுத்து உங்ககிட்ட வந்து கேட்க முடியாத நிலைமையில் இருக்கேன் இல்லையா? அடுத்தடுத்து கேட்டானா என்னடா இந்த பொண்ணு சேனல் ஓப்பன் பண்ணாலே பணம் கொடுங்க பணம் கொடுங்கன்னு கேட்குதுன்னு ஏதாவது சொல்லிடுவீங்களோ அப்படின்ற மாதிரி உள்ளுக்குள்ள எண்ணம். அதனாலேயே நான் கொஞ்சம் ஒதுங்கியே இருந்தேன்னு கூட சொல்லலாம். இதுதான் உண்மையும் கூட. ஆனால் சகோதரி தனி ஒரு ஆளாகவே இருந்து அவங்களா முயற்சி எடுத்தாங்க. அவங்க தெரிஞ்சவங்க மூலயமா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பணம் கலெக்ட் பண்ணி அவங்க வஜ்ரவேலுக்கு ஆர்டரும் கொடுத்தாச்சு. அதாவது வெற்றிவேலன் எப்படி ஆசைப்பட்டாரோ அதே போல வேல் வந்து ஆர்டர் கொடுத்தாச்சுங்க. அப்போ ஒரு நாள் அவங்க வீட்டில் பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பூஜை பண்ணிட்டு இருக்கும்போது, அதாவது வேல்மாறல் பூஜை நம்ம நல்ல மகத்தில் வச்சோம் இல்லையா, அதுக்கு முந்தின நாள் அவங்க வீட்டில் பூஜை பண்ணுறாங்க. பூஜை பண்ணும்போது அந்த விளக்குல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிம்பம் வந்து தெரியுது. அதை என்கிட்ட அனுப்பிச்சிருந்தாங்க. இதை பார்த்து அவங்களுக்கு என்ன தெரியுது சிஸ்டர் அப்படின்னாங்க. எனக்கு வந்து அதை பார்த்ததும் இதுதான் சொல்ல வரல சிஸ்டர், இது ஏதோ ஒரு விஷயத்த வந்து முருகப்பெருமான் சொல்றாரு, அதை அவரே உங்களுக்கு உணர்த்துவாரு, நீங்க கொஞ்சம் காத்திருந்து பாருங்க அப்படின்னு. அதே போல் அவங்க என்ன பண்றாங்கன்னா மறுநாள் வந்து பூஜைக்கு வந்து கலந்துக்கிறாங்க. அதாவது வேல்மாறல் பூஜையில வந்து அவங்க கலந்துக்கிறாங்க. அப்போ அவங்க மலை மேலே போறாங்க. அதாவது நல்ல பக்கத்துல மேலே மலை மேலே இருக்கு இல்லையா, அந்த கோவிலுக்கு அங்கே போகும்போது மலைக்கு மேலே ஏறி போகும்போது பார்த்தா அங்கே ஒரு சித்தருடைய சமாதி இருக்கு. அதாவது அவர் தான் வடிவானந்த சித்தர். அவர் மூலயமா தான் அங்கே மலை மேலே சிவன் கோவிலே அமைக்கப்பட்டது. அதனால அந்த சித்தருடைய உருவத்தை பார்க்கும்போது இவங்களுக்கு ஒரு தோணுது, இதே போன்ற உருவம் தானே நமக்கு வந்து விளக்குல வந்து காட்சியாக கொடுத்தா மாதிரி இருக்கு அப்படின்னு இவங்க வந்து சொன்னாங்க.
இங்கே பாருங்க, இந்த ரெண்டு உருவத்தையும் நம்ம வந்து பார்க்கும்போதே தெரியுது, இது ஏதோ ஒரு சித்தருடைய உருவத்தை வந்து நமக்கு முன்கூட்டியே சகோதரிக்கு வந்து காமிச்சிருக்கார். அடுத்த உனக்கான பணி இதுதான் அப்படின்றத வந்து கடவுள் வந்து உணர்த்திருக்கிறார். இதுதான் அங்கே நடந்திருக்கு. அதோட இன்னொரு தகவலும் சொல்கிறாங்க. இப்போ நம்ம எல்லார் சார்பாக வந்து அங்கே பணம் கொடுத்துருக்காங்கல்ல, அந்த பணத்தின் மூலமாக வாங்கக்கூடிய சிலை யாருடையது அப்படின்னா திருமூலருங்க. திருமூலர் தான் முன்கூட்டியே வந்து இங்கே தகவல் கொடுக்குறாரு. அவர் ரூபத்திலேயே வந்து இப்போது காட்சி கொடுத்தது மூலயமா நம்ம வாங்கி வைக்கக்கூடிய சிலையை வந்து பார்த்திங்கன்னா திருமூலருடைய சிலை தான் வாங்கி வைக்கிறோம்.
அதுக்கப்புறம் அந்த பூஜையில கலந்துக்கும் போது தான் வந்து சிவகுருநாதன் ஐயா வந்து என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி 18 சித்தர்கள் நாங்கள் இங்கே வந்து நல்ல மகத்துல வைக்க போறோம், தங்களால் முடிஞ்ச உதவி கொடுங்க அப்படின்னு வந்து அவர் கேட்டிருந்தார். அதோட நானுமே வந்து பதிவு கொடுத்திருந்தேன், சித்தர் சிலைக்கு உண்டானது உங்களால் முடிஞ்ச தொகை என்னவோ அதை கொடுங்க அப்படின்னு அப்பதான் நான் முத முதல்ல வந்து கேட்டிருந்தேன். அதன் மூலியமா சகோதரி திரும்ப இந்த முயற்சியை கையில் எடுக்கிறாங்க. என்னன்னா, இந்த நமக்கு சித்தர் வந்து காட்சி கொடுத்துருக்காரு, சித்தருக்காக வேண்டி நாம ஏன் வந்து பணம் வசூல் பண்ணக்கூடாது, நம்மளால முடிஞ்சதும் எல்லார்ட்டையும் பணம் வந்து கலெக்ட் பண்ணி கொடுத்துருவோம் அப்படின்னு அவங்க முயற்சி செய்கிறாங்க.
அது மட்டும் இல்லைங்க, அவங்க ஒரு 5 கோவிலை தேர்ந்தெடுக்கிறாங்க. அந்த 5 கோவிலுமே வந்து யாசகம் கேட்கணும் அப்படின்னு முடிவு எடுக்கும்போது தான்
இந்த 5 கோவில் தாங்க. அதாவது மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவில், கந்தசாமி கோவில், வடபழனி, திருச்செந்தூர், அதாவது சென்னையில் இருக்கிற திருச்செந்தூர், திருவேற்காடு கருமாரியம்மன். திருச்செந்தூருக்கு போக முடியாதுன்றதுனால சென்னையில் உள்ள திருச்செந்தூர் கோவிலுக்கு போயிருந்தாங்க. அங்கே முருகப்பெருமான் ராதிகா சிஸ்டருக்கு மிகப்பெரிய ஒரு அற்புதம் நிகழ்த்தினார். அது என்னன்னு பார்ப்போம்.
மீனா சகோதரி கை கோக்குறாங்க. அது மட்டும் இல்லை, சங்கீதா சகோதரியும் கை கோர்க்குறாங்க. அவங்க அவங்க ஒரு ஒரு தடவை கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு வாய்ஸ் பதிவு கொடுப்பாங்க. பிரம்ம முகூர்த்த குரூப்பில் வேண்டிக்க சொல்லுவாங்க, நல்லபடியாக யாசகம் கிடைக்கணும்னு சொல்லி வேண்டிக்கோங்க அப்படின்வாங்க. ஏன்னா யாசகம் என்பது ஏதோ போனோமா எடுத்தோமா அப்படிலாம் கிடையாது. அதுக்கே நிறைய போட்டிகள் இருக்குது, நிறைய பிரச்சனைகளை அவங்க எல்லாருமே வந்து சந்திச்சாங்க. ஏன்னா யாசகம் என்பது சாதாரண விஷயம் கிடையாதுங்க. எல்லாரும் போயெல்லாம் எடுத்துட முடியாது. அது எடுக்கிறதுக்கும் மிகப்பெரிய ஒரு மனப்பக்குவமும் ஒரு தைரியமும் வேணும். சகோதரிகள் வந்து முதல் முறையாக அவங்க வந்து கோவிலில் யாசகம் எடுத்துகிட்டு அந்த ஃபோட்டோ வந்து நாங்கள் கேட்டோன்னு அனுப்பிச்சிருந்தாங்க. அது பார்க்கும்போது உண்மையிலே மனசுக்கு வந்து அவ்வளோ ஒரு நெகிழ்ச்சியாக இருந்தது. யாராக இருந்தாலுமே வந்து மடியேந்தி நமக்கு வேணும்னா நிற்போம். நம்ம வந்து ஒரு மடிப்பிச்சை கேட்குறோம், ஒரு குழந்தைக்காக ஏதோ ஒன்று நம்ம கேட்குறோம்னா நமக்காக நம்ம கேட்குறதுக்கும் இந்த மாதிரி கோவிலில் சித்தர் சிலை வைக்கணுன்றதுக்காக பொதுவாக ஒரு இடத்துல நின்று மடியேந்தி வந்து நம்ம கேட்குறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அப்படி அதெல்லாம் நாங்கள் பார்க்கும்போது உண்மையாக முருகப்பெருமானோட அருளாசீர்வாதம் நிறைஞ்சு இருக்குது. நல்லபடியாக இவங்க வந்து இந்த யாசகம் எடுத்து முடிக்கணும், ஏதோ எங்களால் முடிஞ்சது பணம் வந்து ஒரு சித்தர் சிலைக்காக வேண்டி நம்ம பணம் கொடுத்துடணும் சகோதரி அப்படின்னு அவங்க சொல்லிகிட்டே இருப்பாங்க. அதன்படியே வந்து இவங்க 3 பேரும் யாசகம் எடுத்த பணம் வந்து கலெக்ட் ஆயிருச்சு. கிட்டத்தட்ட 2 அடி சித்தர் சிலைக்கு வந்து 25,000 ஆகுமா அப்படின்னாரு. சரின்னு இவங்க அதுக்கேற்ற மாதிரி கலெக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இதுக்கு இடையில வந்து கிருஷ்ணவேணி அப்படின்ற ஒரு அம்மாவும் வந்து நானும் வந்து யாசகம் எடுக்கிறோமான்னாங்க. ஆனால் இவங்க போன கோவிலுக்கு இவங்களால போக முடியல. அப்போ இவங்க என்ன நினைச்சாங்கன்னா, எடுக்கிறேன்னு நம்ம சொல்லிட்டோம், ஆனால் நம்மளால போக முடியாத சூழ்நிலை, நாம் ஏன் அக்கம் பக்கம் இருக்கிறவங்க கிட்ட எடுக்கக்கூடாது அப்படின்னு இவங்க முடிவு பண்ணுறாங்க. இப்போ அவங்க தெருவில் இருக்கிறவங்க கிட்டேயே போயிட்டு இந்த மாதிரி முருகர் கோவிலில் சித்தர் சிலை வைக்க போகிறாங்களா, உங்களால் முடிஞ்சது என்னவோ கொடுங்க அப்படின்னு இவங்க கேட்டிருக்காங்க. அப்படி இவங்க வந்து மடியேந்தி கேட்கும்போது அங்கேயுமே ஒரு அற்புதம் நடக்குது. என்னன்னா எல்லாருமே வந்து 10 20 தான் போட்டா மாதிரி மடியில தெரியுது. ஆனால் வீட்டுக்கு வந்து எண்ணி பார்க்குறாங்க, கிட்டத்தட்ட 2000 கிட்ட இருந்துதான். 10 வீடு தான் நான் எடுத்திருப்பேம்மா, எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, எல்லாருமே எனக்கு கண்ணுக்கு தெரிஞ்சு 10 20 தான் போட்டா மாதிரி இருந்தது, எப்படி இதில் 2000 சேர்ந்ததுன்னு எனக்கு தெரியல. ஆனால் என்னால் முடிஞ்சது என்னவோ நான் முருகப்பெருமானுக்கு சேர்க்கணும்னு நினச்சேன், என்னால் முடிஞ்சது இதுதாம்மா அப்படின்னு அவங்க அந்த சார்பாக கொடுத்துருந்தாங்க. யாசகம் என்பது சாதாரண ஒரு விஷயம் இல்லை, எல்லாரும் எடுத்துட முடியாது. அதற்கான ஒரு வாய்ப்பு நமக்கு வந்து அமையுதுன்றதே மிகப்பெரிய ஒரு பாக்கியம் இல்லையா? இப்படி ஒரு நாள் இவங்க யாசகம் எடுக்கும்போது தான் நம்ம ராதிகா சகோதரிக்கு வந்து இன்னும் ஒரு அற்புதம் ஒன்று நடக்குது.
சென்னையில் உள்ள திருச்செந்தூர் முருகப்பெருமானை பார்க்க போகிறாங்க. நல்ல தரிசனம். அப்போ வந்து முருகர்கிட்ட கேட்குறாங்க, ஐயா நாங்கள் இந்த மாதிரி யாசகம் எடுக்கிறோம், நாங்கள் எடுக்கிறது சரியா தவறான்னு தெரியல, நீங்கள் எங்களுக்கு துணையாக இருக்கீங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல, நான் தெரிஞ்சு தெரியாமல் எதனா தவறுகள் செய்திருந்தால் மன்னிக்கணும். நாங்கள் யாசகம் கேட்குறத நீ ஏற்றுக்கிட்டியா, நான் யாசகம் கேட்குறத நீ ஏற்றுக்கிட்டியாப்பா அப்படின்னு இவங்க வந்து கேட்குறாங்க. முருகர்கிட்ட கேட்டுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் அவர் அது சூப்பரான ஒரு பதில் கொடுத்துருக்காரு, அவங்களோட யாசகத்தை ஏற்றுக்கிட்டேன் அப்படின்னு. வீட்டுக்கு வந்ததும் எவ்வளோ பணம் வந்திருக்கு என்னென்னு கலெக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதில் பார்த்தா இந்த ஒரு காயின் இருக்குது. இதை வந்து யார் போட்டாங்க என்னன்னு சுத்தமாக அவங்களுக்கு நினைவே இல்லை. எப்படி வந்திருக்கோம் அப்படின்னு ஒன்றுமே உங்களுக்கு புரியலைங்க. அப்போ அந்த காயினில் வந்து பாருங்கள், முருகப்பெருமான் இருக்கார், வள்ளி தெய்வானியோட எவ்வளோ அம்சமான ஒரு காயின். அது மட்டும் இல்லை, இதோட சிறப்பு என்னென்னா, பின்னாடி பக்கம் திருப்பி பார்த்தா திருப்போரூர் கந்தசாமியிடமிருந்து லக்ஷார்ச்சனை செய்வாங்க இல்லையா, அங்கே கந்தசஷ்டி லக்ஷார்ச்சனை செய்யப்பட்ட அந்த காயின் இவங்களுக்கு கிடைச்சிருக்குங்க. எவ்வளோ ஒரு ஆச்சரியம் இல்லையா அது, எப்பேற்பட்ட ஒரு ஆசீர்வாதம்.
அந்த காயின் பார்த்ததும் எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. நான் அப்போ சொன்னேன், சகோதரி இது உங்களுக்காகவே முருகப்பெருமான் கொடுத்தது, இது உங்களுக்கானது, நீங்கள் பத்திரமா நீங்கள் வச்சுக்கோங்க அப்படின்னு நான் சொன்னேன். இதில் இன்னொரு விஷயங்க சொன்னால் நம்ப மாட்டீங்க. அந்த காயினில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பேர் ராதிகா, ஆறுன்னு போட்டிருக்குங்க. அந்த டாலரில் இனிஷியல் உள்பட ஆறுன்னு போட்டிருக்குங்க. எவ்வளோ ஒரு ஆச்சரியமா இருக்கு பாருங்க. அப்போ முருகன் ஒவ்வொரு செயலையுமே அவர் பார்த்துட்டு இருக்கார். அவருடைய வழிகாட்டுதல் பேர்ல தான் இது நடக்குது அப்படின்றதுக்கு இதெல்லாம் இதை விட வேற என்ன அப்படின்ற மாதிரி இருக்கு பாருங்க. இப்போ சித்தர் சிலைக்கான பணம் நல்லபடியாக இப்போ கலெக்ட் ஆயிருச்சு. இப்போதான் நம்ம நல்லமாக்கு முருகன் என்ட்ரி ஆகிறாரு. அதாவது இவங்க ஒரு நாள் வேல்மாறல் படிச்சிட்டு இருக்காங்க. அப்போ வந்து திடீர்னு அவங்க மனசுக்குள்ள வந்து நம்ம நல்லமாக்கு முருகன் வந்துட்டு வந்துட்டு போற மாதிரி இருக்கும். மட்டும் இல்லை, அவரோட கையில வந்து வேல் இருக்கிற மாதிரி இவங்களுக்கு ஒரு இமேஜ் போல வந்து வந்து போறாரு. என்ன நினைக்கிறாருன்னு தெரியல, திடீர்னு முருகப்பெருமான் நமக்கு வந்து காட்சி கொடுக்குறாருன்னு யோசிச்சிட்டே இருக்காங்க. அப்போ இவங்களுக்கு வந்து இவரும் ஒருவேளை வஜ்ரவேல் கேட்குறாரோ, ஏன்னா இப்போ ஏற்கனவே ஒரு வஜ்ரவேல் ஆர்டர் கொடுத்து அது ரெடி ஆகிட்டு இருக்கு, நம்ம சித்தருக்கு உண்டான பணம் வந்து ஒரு ஆள் கலெக்ட் பண்ணிட்டோம், அடுத்த ஏதாவது ஒரு வேலையாக முருகப்பெருமான் நமக்கு தராரோ அப்படின்னு இவங்க வந்து நினச்சிட்டே இருக்கும்போது இவங்க கேட்குறாங்க, என்ன முருகா நீ வந்து வஜ்ரவேல் கேட்குறியா என்கிட்ட, நான் உனக்காக வாங்கி வைக்கணுமான்னு கேட்கும்போது டக்குன்னு முருகர் படத்துலேருந்து ஒரு பூ விழுது. சரி என்னடா இது உடனே வேல் கேட்குறாரே, ஒருவேளை நம்ம இவங்க என்ன நினச்சிட்டாங்கன்னா, இப்போ நம்ம நல்ல முருகர்கிட்ட வந்து ஏற்கனவே வஜ்ரவேல் இருந்தால் நம்ம என்ன பண்ணுறது, நமக்கு தான் அப்படி தோணுதோ அப்படின்னு நம்ம சிவகுருநாதன் ஐயாவுக்கு வந்து ஃபோன் பண்ணி கேட்குறாரு. இங்கே வஜ்ரவேல்லாம் எதுவும் இல்லைம்மா அப்படின்னு வந்து அவர் சொல்கிறாரு. அப்போவே இவங்க முடிவு பண்ணிட்டாங்க, இதை நம்ம முருகப்பெருமான் நம்ம கிட்ட கேட்குறாரு, அப்போ இவருக்கும் நம்ம ஒரு வஜ்ரவேலை வாங்கி வச்சிடணும் அப்படின்னு அதற்கான முயற்சியில் இவங்க இறங்குறாங்க. அப்போதான் இவங்க வந்து முருகர்கிட்ட கேட்குறாங்க, முருகா நீ வந்து வேல் தான் என்கிட்ட கேட்டியான்னும் போது விளக்குல ஒரே ஒரு செகண்ட்ல வேல் போல அழகா தோன்றி அப்படியே அழகா மறைஞ்சிருக்கு. அப்போ மனசுக்குள்ள வந்து திடமா தோணிருச்சு, பெருமா நம்ம கிட்ட வஜ்ரவேல் கேட்குறாரு, அதற்கான முயற்சியில நம்ம இறங்குவோம் அப்படின்றாங்க. அதையுமே அவங்க அழகா வந்து வசூல் பண்ணி ஆர்டர் கொடுக்க போறாங்க. இப்போ வஜ்ரவேல் ஆர்டர் கொடுக்கணும். நிறைய இடங்கள்ல அவங்க கேட்டு விசாரிச்சுட்டாங்க. வஜ்ரவேல் என்கிட்ட கூட கேட்டிருந்தாங்க, நம்ம தம்பி வந்து இப்போதைக்கு ஸ்டாக் இல்லைக்கா, ரொம்ப நாள் ஆகும் ரெடி ஆக அப்படின்ட்டாங்க. அதெல்லாம் நீங்கள் வேற இடத்துல பாருங்க சகோதரி அப்படின்னா அவங்க பாரிஸில் ஏதோ ஒரு கடை வந்து தெரிய வருது. அது வந்து யாருன்னா புஷ்பலதா சிஸ்டர் மூலயமா தெரிய வருது. அவங்களே என்ன பண்ணுறாங்க, ஒரு கடைக்கு கூப்பிட்டு போகிறாங்க. அங்கே போனதும் ஒரு வஜ்ரவேல் காமிக்கிறாங்க. அங்கே வந்து செம்பில் தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. வேறு வழியில் வாங்கி தரணும்னு முடிவாயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 1000 ரூபாய் பணம் கட்டிட்டு வந்துட்டாங்க. ஆனால் இவங்க மனசுக்கு அது திருப்தியாகவே இல்லை. ரொம்ப ஒரு மாதிரி ஒல்லியாக இருக்குது பாருங்களேன் வேலு. அதனால இவங்களுக்கு மனசுக்கு திருப்தியாகவே இல்லை. வீட்டுக்கு வந்துட்டு முருகர்கிட்ட சொல்கிறாங்க, முருகா நீ வந்து வஜ்ரவேல் கேட்ட, நானும் போய் ஆர்டர் கொடுத்து நம்ம 1000 ரூபாய் வந்து ஆர்டர் கொடுத்துட்டு வந்துட்டேன். ஆனால் எனக்கு அந்த வேல் பிடிக்கல, உனக்கு அந்த வேல் தான் வேணுமா அப்படின்னு இவங்க கேட்டுட்டு, சரி இப்போ நான் வந்து அந்த கடைக்காரருக்கு ஃபோன் பண்ணி கேட்குறேன், திருப்பி ரிட்டன் பணம் தருவாரா இல்லையானு எனக்கு தெரியல, எனக்கு அந்த வேல் பிடிக்கல, வேறு ஏதாவது ரெடி பண்ணி தருவாரான்னு நான் கேட்குறேன் முருகா அப்படின்னு சொல்லிட்டு கண் எதிர்க்கவே இவங்க ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணால் அவர் உடனே வந்து என்ன சொல்கிறாருன்னா, அம்மா நீங்கள் ஏம்மா கவலைப்படுறீங்க, நீங்கள் எப்படி கேட்குறீங்களோ அது மாதிரியே நான் வஜ்ரவேல் உங்களுக்கு செஞ்சு தரேன் அப்படின்னு அவர் உடனே ஓகே பண்ணி ஒரு இமேஜ் அனுப்புகிறாரு. அதை வந்து இவங்க முருகர்கிட்ட காமிக்கிறாங்க. முருகா இந்த வேல் ஓகேவா ஓகேவா, இதே மாதிரி நம்ம ஆர்டர் கொடுத்துருவோமா அப்படின்னதும் அப்பவும் தீபச்சுடரில் அழகாக வேல் போல் ஒரு செகண்டில் எனக்கு அடுத்தடுத்து இமேஜ் அனுப்பிச்சிட்டே இருக்காங்க சகோதரி. ஒரு செகண்டில் வேல் போல் காமிச்சிட்டு அடுத்த செகண்டே அந்த தீபத்தில் மறைஞ்சிருச்சு. எவ்வளோ ஒரு ஆச்சரியமாக இருந்ததுன்ற மாதிரி. அதாவது அவர் எனக்கு வேணும், எனக்கு இந்த வேல் வேணும், வஜ்ர வேல் எனக்கு வேணும், நீ வாங்கி கொடுத்தே ஆகணும்னு குழந்தைங்க அடம்பிடிக்கிற மாதிரி இருந்ததுங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, சரின்னு அந்த வேல் ஆர்டர் கொடுத்தாச்சுங்க. வேல் ஆர்டர் கொடுத்து கிட்டத்தட்ட 2 வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. எந்த வித தகவலுமே இல்லை. இவங்க வந்து முருகர்கிட்ட கேட்குறாங்க, என்ன முருகா இது என்ன ஆச்சுன்னே தெரியல, இப்போ நான் வந்து கேன்சல் பண்ணிட்டு வேற இன்னொரு இடமாவது நான் வேல் வந்து ஆர்டர் கொடுக்கட்டுமா அப்படின்னு வந்து இவங்க முருகர்கிட்ட கேட்டுகிட்டே இருக்காங்க. அப்போ வந்து இவங்க முருகர்கிட்ட என்ன சொன்னா, நான் இப்போ வந்து ஃபோன் பண்ணி கேட்பேன், அவர் ரெடி ஆயிடுச்சு அப்படின்னா கொண்டு வந்து உடனே உன்னோட பாதத்தில் வச்சுட்டு வந்துடுறேன், அப்படி இல்லைன்னா நான் என்ன பண்ணுறதுனே தெரியலையே அந்த போது பேசிக்கிட்டே இருக்கும்போது இவங்களுக்கு வந்து முருகர் மேலேருந்து பூ விழுது. வேல் ரெடியானா கொண்டு வந்து வைக்கிறேன்னா நீ வந்து வெய்யு அப்படின்ற மாதிரி வந்து பூ விழுதே அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. கொஞ்ச நேரத்துக்குலாம் கடையிலேருந்து ஃபோன் வருது, வேல் ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு. இவங்களுக்கு என்னன்னா கொண்டு வந்து வைக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. இப்போ பாரிஸ்லேருந்து எப்படி கொண்டு வர்றது, எனக்கு கொரியர் போட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க, வேறு எதனா டேமேஜ் ஆனால் நாங்கள் திருப்பி ரிட்டன் எடுக்க மாட்டேன்ட்டாங்க. அப்போ நம்ம ஏதாவது ஒரு வண்டி வச்சு தான் புக் பண்ணி கொண்டு வரணும், அதெல்லாம் ரொம்ப டபுள் செலவாக தான் ஆகும். அதையும் அவங்க யோசிக்கிறாங்க. என்ன பண்ணுறது, பத்திரமா வேல் கொண்டு வந்து நம்ம வீட்டில் வச்சிருந்து மறுநாள் கொண்டு போய் நம்ம நல்லம்பாக்கம் சிவன் கோயிலில் கொடுத்துடலாமா, இல்லை என்ன பண்ணலாம்னு இவங்க யோசிச்சுட்டு பேசிட்டே இருக்கிறாங்க. ஒரு நாள் கொண்டு வந்து நம்ம வீட்டில் வச்சுக்கலாமா அப்படின்னா அதற்கான வாய்ப்பே அமையலைங்க. முருகர் என்ன நினைச்சாருன்னா, வேல் ரெடி ஆயிடுச்சா கொண்டு வந்து நேராக என்கிட்ட கொடு, இது குழந்தைங்க அடம் பிடிக்குமே அந்த மாதிரி ஒரு நிகழ்வுங்க. நீங்கள் கேட்டுக்கிட்டே பாருங்களேன். இப்போ என்னன்னா, இப்போ வேல் ரெடி ஆயிடுச்சுன்னு தகவல் வந்துருச்சு. அவங்க வந்து முடிஞ்சால் உடனே எடுத்துக்கோங்கன்னு சொல்கிறாங்க. நம்மளால போக முடியாத சூழ்நிலை, என்ன பண்ணலான்னு போது புஷ்பலதா சகோதரி என்ன பண்ணுறாங்கன்னா, நான் இன்னைக்கு பாரிஸ் போகிறேன், நான் வேணால் வாங்கிட்டு வந்து எங்கள் வீட்டில் வச்சிருந்தேன், மறுநாள் கொண்டு போய் நம்ம ஞாயிற்றுக்கிழமை நம்ம கொடுத்துட்டு வந்துடுவோம் நல்லம்பாக்கத்தில் அப்படின்னு வந்து இவங்க பேசிக்கிட்டாங்க.
சரின்னு அவங்க கிளம்பி போகிறாங்க. அங்கே நடக்கிற அற்புதம் என்னன்னு கேளுங்களேன். அவங்க கணவனும் மனைவி இவங்க 2 பேர் மட்டும் காரில் கிளம்பி போகணுன்னு வராங்க. கிளம்பி வெளியே வந்த கொஞ்ச நேரத்துக்குலாம் அவங்க பெரிய மகள் வந்து, அம்மா நீ பாரிஸ் வந்து வேல் வாங்க போகிறேன்னு சொல்கிறல, நானும் என் குட்டி பையனும் வரோம், அவங்க சின்ன குழந்தைங்க, அந்த குழந்தைய தூக்கிட்டு நானும் வரேம்மா அப்படின்னு சொல்லி காரில் இப்போ எத்தனை 4 பேர் ஏறியாச்சு. வேல் வாங்கிறதுக்கு இவங்க போகிறாங்க. போய் கொஞ்ச தூரத்துக்குலாம் அவங்களோட சின்ன பொண்ணு ஃபோன் பண்ணி அங்கே வழியில் அப்படியே ஏறுறாங்க போல். ஃபோன் பண்ணி, அம்மா நீங்கள் எங்கே போகிறீங்க? பாரிஸில் இந்த மாதிரி வேல் வாங்க போகிறோம், அப்போ நானும் வரேன் அப்படின்னு அந்த குட்டி பொண்ணு ஏறிட்டாங்க. 5 பேர் கணக்காச்சா. இன்னும் கொஞ்சம் தூரம் போனால் இந்த சின்ன பொண்ணுடைய ஒரு ஃப்ரெண்டாக அவங்க ஏறினதான் பெரிய அற்புதங்க. ஏன்னா அந்த பொண்ணு எந்த நேரமும் சதா முருகனை நினச்சிக்கிட்டு இருக்கிற ஒரு பொண்ணு, திருப்புகழை பாடாத நாள் கிடையாதான். அந்த பொண்ணு வழியில் திடீர்னு வந்து ஃபோன் பண்ணிட்டு இந்த மாதிரி நாங்கள் போகிறோன்னதும் நான் வந்தே ஆகணுமா, கட்டாயம் நான் வரமா அப்படின்னு அந்த பொண்ணையும் போகிற வழியில் ஏற்றிக்கிட்டாங்க. கிட்டத்தட்ட எத்தனை பேர்? 6 பேர் போகிறாங்க நம்ம வஜ்ரவேலை வாங்குறதுக்கு. அங்கே போனாங்க, நல்லபடியாக வாங்கியாச்சுங்க. கிட்டத்தட்ட ஒரு 7-8 மணி ஆயிடுச்சு. இங்கே கொஞ்சம் பொழுதோடு வந்தால் என்னையும் வர சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதுக்கான வாய்ப்பு அமையல, ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அதனால் அவங்க ஒரு 9 மணிக்கு மேலே ஆயிருந்தனால நம்ம நல்லமக்கம் கோயிலில் வந்து அவங்க கொடுத்துட்டு போயிட்டாங்க அப்படின்னு வந்து எனக்கு தகவல் மட்டும் வந்துச்சு. அங்கே கொடுக்க வந்தாங்களே, கொடுக்க வந்த இடத்துல அவங்களோட குட்டி பேரன் கையால் தான் முத முதல்ல வேல் எடுத்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வேணால் பாருங்கள், அப்படியே முருகனே சாட்சாத் வாங்கின மாதிரி இருக்குது பாருங்கள். அதாவது நம்ம ராதிகா சிஸ்டர் வீட்லேயும் ஒரு நாளே வேல் விட்டு வைக்கல, இவங்க புஷ்பலதா சிஸ்டர் வாங்குறாங்க, அவங்க வீட்லேயும் வேல் வந்து வச்சுக்கிற நிலமை உருவாகலை. நீ வாங்கினியா நேராக கொண்டு வந்து என் கையில் கொடு அப்படின்ற மாதிரி வேலை அழகாக கொண்டு வந்து கொடுத்ததும் அந்த குழந்தை ரூபத்தில் முருகனே வந்து வாங்கின மாதிரி இருக்குங்க. அந்த குழந்தை வந்து சஷ்டி அன்னைக்கு தான் வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் குழந்தை இல்லாமல் இருந்து சஷ்டி அன்னைக்கு தான் கன்ஃபார்ம் ஆன குழந்தையா. அதுவும் பிறந்ததும் தைப்பூசத்துக்கு முந்தின நாள் பிறந்த குழந்தை, முருகனோட அருள் அப்படியே நிறைஞ்ச ஒரு குழந்தையா வந்து இருக்கு. குழந்தையோட பேர் யஷ்வந்த் அப்படின்னு சொன்னாங்க. குட்டி பையன் பாருங்க எவ்வளோ அழகா இருக்காரு, அப்படியே முருகனே வந்து வாங்கின மாதிரி இருக்கலாங்க. அழகா வஜ்ரவேலை வந்து முருகனிடம் ஒப்படைச்சிட்டோம். இந்த வஜ்ரவேல் எவ்வளோ கதையை உருவாக்குது பாருங்க. அதுக்கப்புறம் மறுநாள் அங்கே எல்லாரும் போனோம், நல்லபடியாக வேல் வந்து முருகனிடம் வந்து கொடுத்துட்டு வந்துட்டோம். இதில் ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். இப்போது இதில் கலந்துக்கிட்ட யாசகம் எடுத்தாங்கல்ல, இவங்க எல்லாருமே ஒரு ஒரு சோதனைகளும் அனுபவிச்சாங்க. ஏன்னா யாசகம் என்பது சும்மா சாதாரண விஷயம் கிடையாது. பல பேருடைய கர்மவினையை அவங்க வாங்குறாங்க. ஏன்னா நம்ம வந்து என்னதான் ஒரு சித்தர் சிலைக்கோ சாமிக்காக வேண்டி மற்ற எல்லார்கிட்டையும் வாங்கி யாசகமாக வாங்கி அவங்க கொடுத்தாலும் கூட பல பேருடைய கர்மவினையை அவங்க கைக்கு வருதில்ல, அதனுடைய பாதிப்பாக கண்டிப்பாக அவங்க எல்லாருமே ஒரு சின்ன சின்ன விஷயங்களை அனுபவிச்சாங்க. ஆனால் எல்லா விஷயத்திலையும் முருகன் அவங்களுக்கு கூட துணையாக இருந்திருக்காருங்க. அதுதாங்க விஷயம். இப்போ சங்கீதா சகோதரிக்கு மிகப்பெரிய ஒரு அவமானம் நேரிடுற அளவுக்கு ஒரு பிரச்சனையில மாட்டுறாங்க, பண பிரச்சனையில மாட்டுறாங்க. அவங்களுக்கு முருகப்பெருமானும் வாராகியும் கூட துணையாகவே இருந்து அந்த பிரச்சனையை ஒரு அரை மணி நேரத்தில் சரி பண்ணி கொடுத்துருக்காங்க. அதாவது நம்ம நல்லம்பாக்கம் நம்ம சிவகுருநாதனுக்கு ஐயா ஃபோன் பண்ணுறாங்க. ஐயா ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் இருக்கிறேன், பண பிரச்சனையில் மாட்டிகிட்டு இருக்கேன், எனக்கு அம்மா கிட்ட வேண்டிக்கிறீங்களா அப்படின்னு இருக்காங்க. அப்போ அவர் வந்து அசிரியரியாக ஒரு வார்த்தை சொல்கிறாரு. என்னென்னா, உன்னுடைய பிரச்சனை கடைசி அந்த அரை மணி நேரத்தில் தான் முடியுமா அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே போல் கடைசி அரை மணி நேரத்தில் எதிர்பாராத இடத்துலேருந்து ஒரு தொகை பணம் வருது. அவங்க அந்த கடனை வந்து அடைச்சி அவங்க அதுலேருந்து மீண்டு வந்திருக்காங்க. அதே போல் ராதிகா சகோதரியும் ஒரு பிரச்சனையில் மாட்டி அதுலேருந்து அவங்க கொஞ்சம் உடல் பிரச்சனையிலேருந்து மாட்டி அவங்க கொஞ்சம் வெளியே வந்திருக்காங்க. மீனா சகோதரியும் அதே தான். அதாவது மற்றவங்களுடைய கர்மவினையை நம்ம வாங்குற மாதிரி தான். அதுக்காக வந்து யாரும் பயப்படக்கூடாது. இப்போது ஒரு விஷயம் இது நடக்கணும்னு தான் அது நடந்து தான் தீரும். இது நீ யாசகம் வாங்கினது மூலியமாக தான் நடந்தானா கிடையாது. இது இவங்க எல்லாருக்கும் ஒரு புண்ணியம் என்ன தெரியுமா? ஒரு வருஷமா இவங்க அனுபவிக்க வேண்டிய கர்ம வினையை ஒரு நொடி பொழுதுல ஒரு சின்ன பண செலவு மூலியமா இவங்களுக்கு சரியா போயிடும். எவ்வளோ பெரிய ஒரு வேலையை எடுத்து இவங்க செய்கிறாங்க இல்லையா? அது ரொம்ப ரொம்ப முக்கியமாக புண்ணியத்தை தரக்கூடிய ஒரு வேலையை இவங்க எடுத்து செஞ்சுருக்காங்க. அவங்களுக்கு நம்ம எல்லாருடைய சார்பாக மிகப்பெரிய ஒரு வணக்கத்தையும் நன்றியும் சொல்லணும். எல்லாருடைய கர்மவினையும் வாங்கி நம்மளுக்கு வந்து கழிச்சு கொடுத்துருக்க மாதிரி இருக்குல்ல, எவ்வளோ பெரிய விஷயம் இல்லையா அது. ஒரு வேல் வந்து முருகப்பெருமான் வேணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னா எப்படியெல்லாம் வந்து அவர் சித்து விளையாட்டுகள் விளையாடி வாங்கிட்டு இருக்காரு பார்த்தீங்களா? இப்போ நம்ம வந்து நல்லம்பாக்கம் கோயிலில் நிறைய வேலைகளும் நடந்துக்கிட்டு இருக்கு. சித்தர் சிலைகளுக்காக வேண்டி வேலைகளும் நடந்துக்கிட்டு இருக்குங்க. தங்களால் முடிஞ்ச தொகை ஏதாவது கொடுக்கணும்னு நினச்சாலும் தாராளமாக நீங்கள் நம்ம சிவகுருநாதன் ஐயாவுக்கே வந்து நீங்கள் ஜிபே பண்ணி விடலாம். கூடிய விரைவில் அடுத்த வேல்மாறல் பூஜைக்கான டேட் வந்து நான் உங்களுக்கு அறிவிச்சிடறேன், சரிங்களா? இன்றைய பதிவு கண்டிப்பாக நிறைய பேருக்கு அனுபவத்தையும் பயனுள்ள ஒரு தகவலையும் வந்து கொடுத்துருக்கோம் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அடுத்து ஒரு அற்புதமான பதிவில் வந்து உங்களை நான் சந்திக்கிறேன். வேல்வேல் வஜ்ரவேல் வேல்வேல் வஜ்ரவேல் சுற்றி வந்து நம்மை காக்கும் சிவ சுப்பிரமணிய வேல். சத்தியமாவது சரவண பவே. ஓம் சாய்ராம்.